மே பதினெட்டு இந்த வருஷம் இலங்கையில் மட்டும் இல்லை, இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகத்தில் பல நாடுகளில் நினைவு நாளை கொண்டாடினாங்க. லண்டன், பிரிட்டன், கனடா, பல இடங்களில் கிட்டத்தட்ட ஒரு அரசு விழா மாதிரியே, அதாவது அந்த நாட்டில் இருக்கிறவங்களுக்காக அவங்க என்ன பண்ணியிருப்பாங்களோ அதுக்கு பண்ணுறதுக்கு பர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம ஊரில் அதை பற்றி பேசுகிறதுக்கே பயந்து பயந்து தான் பேச வேண்டியதாக இருக்குது. இந்த மே பதினெட்டு முள்ளிவாய்க்காலை வந்து இலங்கையோட இறுதி போருன்றாங்க. இலங்கை நடந்த இறுதி போர். அதை போருன்னு வந்து அப்படியே போகிற போக்கில் சொல்லிட்டு போயிடலாம். அது ஒரு இனப்படுகொலை, முக்கியமாக தமிழ் இனப்படுகொலை அப்படின்றது தான் சரியான வார்த்தை. இப்போ இந்த வருஷம் ராஜபக்சே, மஹிந்த ராஜபக்சே ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கார். இந்த இலங்கை போரை அவங்கள அழித்து வெற்றிகரமாக முப்பட தளபதியாக நான் நின்னேன், இன்னமும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட அந்த குற்ற உணர்வுன்றதே கிடையாது. எத்தனை லட்சம் மக்கள் உள்ள இறந்தாங்க, இன்னமும் அதோட வலி வேதனைகள் ஒன்றும் இல்லை. அந்த போரோட அந்த கடைசி கட்டம், சோத்துக்கு வழி இல்லை. அந்த நேரத்தில் இலங்கை மக்கள் ரெண்டாயிரத்தி ஒம்பது, பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி, எப்பயோ அந்த எயிட்டிஸில் நைன்டிஸில் ரெண்டாயிரத்தி ஒம்பது அப்போ பசி, பயங்கரமான பசி, சோத்துக்கு வழி இல்லாமல் கஞ்சி காய்ச்சி எல்லாருக்கும் கொடுத்தாங்க, அரிசி கஞ்சி. அதோட நினைவு தினமாக அந்த நினைவேந்தலப்போ கஞ்சி தானம் பண்ணுறது வழக்கம். ஆனால் அதை கூட பண்ண விடாமல் ஆக்கிட்டாங்க. இது எல்லாத்தையும், அதாவது இந்த இலங்கைக்கு நடந்த அந்த துரோகம் நம்ம எல்லாருக்கும் வந்து ஒரு பெரிய கேள்வி. யார்? சந்தேகமே வேண்டாம், இலங்கை மக்களுக்கு இலங்கை அரசாங்கம் பண்ணது அது அவங்களோட இனவெறி. ஆனால் இலங்கை மக்களுக்கு இன துரோகம் பண்ணது இந்தியா, தமிழ்நாடு. ஒத்துக்கிறோமா? இதை மறுக்கவே முடியாது எவனாலும். இதுக்கு எவனாச்சும் வக்காலத்து வாங்கிட்டு வந்தான்னா அவன் இலங்கையோட சக்காலத்துக்கு பிறந்தவன் அர்த்தம். நம்ம தான் பண்ணோம்.
அவங்க இங்கே அழிச்சாங்க. Ilangai compare versus Ilangai versus India comparatively compare நீ பண்ண முடியாது. புடலங்காயும் வெண்டிக்காயும் கம்பேர் பண்ணுற மாதிரி வேலைக்கே ஆகாது. ஆனால் இப்போ இதை வந்து புதுசாக ஒன்றை புகுத்த ட்ரை பண்ணுறாங்க. மோடி இலங்கை மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டார். உண்மையில நான் எங்கடா வந்தேன் அப்படின்ற மாதிரி தான். மோடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மோடி இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு பண்ணாத டார்ச்சரே கிடையாது, துரோகமும் கிடையாது. மோடிக்கிட்ட நீங்கள் இலங்கை மக்களுக்கு நல்லது பண்ணுவாருன்னு எதிர்பார்க்கவும் முடியாது. ஏன்னா கூட அப்போ அந்த டைமில், ஏன்னா இப்போ சொல்கிறாங்க மோடி இந்திரா காந்தி இருந்திருந்தா, இந்திரா காந்திக்கு அப்புறம் தான் ராஜீவ்காந்தி வந்தார். மோடி எப்போ பதவி ஏற்றாப்புல? ரெண்டாயிரத்தி பதினாலு. அவர் குஜராத் முதலமைச்சரானது எப்போ? ரெண்டாயிரத்தி ஒன்று. முள்ளிவாய்க்கால் பிரச்சனைக்கு எப்போ மோடி என்னவா இருந்தார்? இங்கே அதாவது இதுக்கு முன்னாடி நம்மளை எப்படி வேணாலும் யார் வேணாலும் ஏமாற்றலாம் சார். அதாவது இந்திரா காந்தி இருந்திருந்தா அப்படின்ற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. இந்திரா காந்தி இல்லை, ஆனால் அங்கே இலங்கையில் இருந்த மக்கள் நம்பிக்கிட்டு இருந்தது யார்? நமக்கு ஒன்றுன்னா நம்மளை காப்பாற்ற ஓடி வருவாங்கன்னு அவங்க நம்பினது யார்? எல்லாருமே இங்கேருந்து இலங்கையை காப்பாற்றுங்க இலங்கையை காப்பாற்றுங்கன்னு கற்றுக்கிட்டு இருந்தாங்க. இங்கேருந்து கற்றுனா இலங்கையை காப்பாற்றலாமா என்ன? ஒரு விஷயத்தை நம்மளால் செய்ய முடியல, என்ன பண்ண முடியும்? இத்தனைக்கும் முழுக்க முழுக்க நம்ம கண்ட்ரோல்லே இருந்தது. நம்ம நினச்சிருந்தா காப்பாற்றிருக்கலாம். தமிழ்நாடு நினச்சிருந்தா இலங்கையில் முள்ளிவாய்க்கால் பிரச்சனைக்கு முன்னாடியே பிரச்சனையை முடித்து அவங்களோட கோரிக்கையை ஏற்று தனியாகவே பண்ணியிருக்கலாம். நாம துணை நின்றுந்தா எல்லாருமா சேர்ந்து இலங்கை மக்களை கொன்னுட்டோம். அவன் உண்மையில் எல்லாருமா சேர்ந்து ஒன்றும் இல்லை. இப்போ அங்கே இலங்கையில் அகதியாக இருக்கிறவங்களை விடுங்க, தமிழ்நாட்டில் அகதியாக இருக்கிறாங்க இலங்கை மக்கள். ஓடி வந்த இலங்கை மக்கள் இன்னமும் ஒன்றத்துக்கு இடம் இல்லாமல் ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வாழ்ந்து அவங்களுக்கு வெளிநாட்டில் இருக்க த இலங்கை தமிழர்கள் வசதியாக இருக்கிறாங்க. உண்மை. லண்டன், பிரிட்டன், எந்த பக்கம் வேணால், யூரோப்பிய நாடுகள் எங்கே வேணாலும் போவோம், ஈவன் ஆஸ்திரேலியா. ஆனால் இங்கே இருக்க இலங்கை மக்கள் தப்பிச்சு ஓடி இன்னமும் நம்ம அவங்கள அகதிகள். இன்னமும் முப்பது வருஷத்துக்கு முன்னாடி வந்தவனும் இப்போ வந்து அகதிகள் அந்த பேரில் தான் வச்சுருக்கோம். அதெல்லாம் விடுங்க. அவங்க அவங்களுக்கு கா இந்த நிலை, அதான் இலங்கையில் இருக்க தமிழர்களோட இப்போ இருக்கிற இப்போ ஒரு நிலைமைக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
மோடியா? மோடி இப்போ போனார், அங்கே இருக்க தமிழ் சமூகத்தை பார்க்கல, அங்கே இருக்க தமிழ் மக்கள்கிட்ட பேசலை, ஏதோ பத்தாயிரம் வீடெல்லாம் கட்டித்தரேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காராம். வந்ததுக்கு ஏதாவது சொல்லணும்ல, சொல்லிட்டு போவார். செய்யணுன்ற அவசியம் கிடையாது. அவன் செய்யவும் மாட்டாங்க. இங்கேயே செய்யலையா, அங்கே போய் எப்படி செய்வாங்க? ஆனால் இலங்கை மக்களோட இந்த நிலைமைக்கு மோடி காரணம் கிடையாது. இத்தனை நாளாக நம்மளையெல்லாம் வந்து எவ்வளவோ சொல்லி ஏமாந்துருக்காங்க, ஏமாற்றிருக்காங்கன்றது எப்போ இவங்க கொடுக்குற ஸ்டேட்மெண்ட் தான் தெரியுது. இப்போ ஏன் இவ்வளோ சொல்கிறாங்கன்னா, அப்போல்லாம் என்னென்ன சொல்லியிருப்பாங்க. மோடி எவ்வளவோ கேடுகட்ட விஷயங்களுக்கு காரணமாக இருந்திருக்கலாம். ஆனால் இலங்கையோட இந்த சீரழிவுக்கு மோடி காரணம் இல்லை. முழுக்க முழுக்க தமிழ் என் மூச்சு, தமிழ் என் பேச்சு, தமிழ் என் வாட்சு அப்படின்னு டைமிங் ரைமிங்கில் பேசிகிட்டு இருந்த அத்தனை பேரும் தான் இலங்கை படுகொலைக்கு காரணம்.